அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. லுஹருடைய நேரம் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு துவா செய்யக்கூடிய ரஹ்மத் வாய்ந்த நேரம். பெரும்பாலும் இந்த நேரத்தில் தான் தொழுகைக்கு போக தடையாகவே இருக்கும். ஏன்னா வீட்டு சமையல் வேலை, ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்னு நம்மளுடைய அந்த ஒர்க் ப்ரெஷரில் டைம் இருக்காது. 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் லஞ்ச் பிரேக்கில் கூட பல காரணங்கள்னால நம்மளால் அந்த தொழுகையை முழுமையாக தொழ முடியாமல் போகலாம். வெளியில் வெயிலில் கஷ்டப்படுறவங்க, அதனால் தொழாமல் இருக்கிறவங்க ஒரு சைடு அப்படின்னா, வீட்டுக்குள்ளாரையே டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இந்த தொழுகையை தொழாமல் இருக்கிறவங்க இன்னொரு சைடு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெயினாக சொல்லி இப்படி அப்படின்னு இன்னும் வேறு எந்த நிறைய ரீசன் சொன்னாலும் நம்ம தொழுறதுக்கு நம்மளை இன்சிஸ்ட் பண்ண பல ரீசன் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். But end of the day தொழுகணும். அதுதான் good for our Deen as well as துனியா. இப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்த நம்மளுடைய தீன்லேயும் சரி துனியாவிலும் சரி நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா தொழுகணும் அப்படிங்கிற இந்த கான்செப்டை நாம் மனசுக்குள்ளார நல்லா ஏற்றிக்கணும். சரி வாங்க, இந்த லுஹருடைய வேளையில் நாம் ஓதக்கூடிய சில துவாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லுஹருடைய வேளையில் சூரா ரஹ்மான் ஓதுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக அஸ்தோஃபிருல்லா அல் அலீம். அஸ்தோஃபிருல்லா அல் அலீம் அப்படிங்கிறது ஒரு பாவ மன்னிப்பு துவா. இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதும் பொழுது லுஹருடைய வேலைன்னு கிடையாது, எல்லா வேலைகள்லையும் நம்ம சாதாரணமாக இருக்கும் பொழுது இல்லை அமைதியாக இருக்கும்போது நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்படி எப்படி வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். நம்ம அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது நம்ம அறியாமல் அறிஞ்சு இப்படி மைன்யூட்டாக எவ்வளோ வேணாலும் பாவம் செஞ்சுருக்கலாம். அந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தால் அதை நம்மளை விட்டு அந்த பாவம் போனால் தான் நாம் கேட்கக்கூடிய துவா இன்ஷா அல்லாஹ் நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும், அடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராக்ரஸ் நடக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிக்கொள்ளுவோம். அடுத்ததாக அல்லாஹும்ம ஸல்லி அலா ஷஹீதினா முஹம்மதின் வ அலா அலி ஷஹீதினா முஹம்மதின் வ பாரிக் வசலிம். இது வந்து சலவாத் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பொதுவாகவே நாமும் எல்லா வேலையும் தொழுகை தொழுகும் பொழுதும் அந்த கட்டாயமாக நம்ம தொழக்கூடிய கடமையான தொழுகையில் தொழக்கூடிய அந்த ஃபர்லான தொழுகை தொழுதத்துக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதிட்டு அடுத்தது சலவாத் ஓதுறது ரொம்பவே நமக்கு நல்லது. இன்ஷால்லா அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த சிறிய துவா நம்ம ஓதுறதுனால நம்மளுடைய 99 நோய்க்கு ஒரு மருந்து. இந்த 99 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ்குள்ளார என்னென்ன நோய்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு, அந்த நோய்கள் எல்லாமே நமக்கு வராமல் இருக்கிறதுக்காகவும் இன்கேஸ் ஏதாவது ஒன்று நமக்கு ஏற்பட்டிருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கிறதுக்காகவும் ஒரு அருமருந்தாக இந்த சிறிய துவா அமைந்திருக்கு.
நாம் அந்த 99ல் எதுன்னு நம்ம தேட வேணாம். அந்த 99 நோய்க்கு மருந்துங்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம ஓதிக்கொள்ளுவோம். இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான தப்பான விஷயமும் இந்த மாதிரியான நோய்கள் எதுவும் நமக்கு ஏற்படாமல் அல்லாஹ் யா ரப்பு நம்ம அனைவரும் பாதுகாப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாம் அனைவரும் ஓதிக்கொள்ளுவோம். அடுத்ததாக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் மௌலா, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமன் நசீர் இப்படிங்கிற இந்த சிறிய துவாவை நாம் ஓதிக்கொள்ளுவோம். ஏன் அப்படின்னா இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவாவின் பரக்கத்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நம்மளுடைய தேவைகள் அப்படிங்கிறது நிறைவேறணும். நமக்கு என்ன தேவைகள் இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைப்ஸ் ஆஃப் தேவைகள் இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே அந்த தேவைகள் அப்படிங்கிறது கிடைக்கணும். அதுதான். அதுக்காக நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா அல்லாஹு ஏலமு மா தௌமீலு குல்லு உன்சா வமா தௌலீலுல் அர்ஹாமு வமா தசுதாது பி மிக்குதாரின் இப்படிங்கிற இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ளலாம். இதன் பரக்கத்தால் நம்மளுடைய தேவைகள் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். அடுத்தது ஆல்ரெடி தஹஜ்ஜுடைய வேலையில் ஓதுறதுக்கும் சொல்லியிருக்கிறேன், இந்த லுஹருடைய வேலையில் ஓதுறதுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை தஹஜத்தில் ஓதணும் லுஹரில் தான் ஓதணுங்கிறது இல்லை, எல்லா வேலைகளிலும் நாம் ஓதிக்கொள்ளலாம். ரப்பி லா ததரணி ஃபர்தன் வந்த ஹைருல் வாரிசன், இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்பயும் சொல்லியிருக்கிறேன். இதுவும் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக ஓதுன துவா. அடுத்ததாக ஷைத்தானுடைய குணம் நமக்கு வரக்கூடாது, அதிலிருந்து ஒரு பாதுகாப்பு நமக்கு வேணும். இந்த மாதிரியான ஷைத்தானுடைய குணம் நமக்கு வந்துடவே கூடாதுங்கிற பாதுகாப்பு நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி கேட்கவே மாட்டோம். ஏன்னா நாம் நல்லவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் இருக்கோம். ஆனால் நம்மக்கிட்டேயும் அந்த மாதிரியான குணங்கள் இருக்குது. கோவப்படுறது ஷைத்தானுடைய குணம் தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது நம்மளுடைய லைஃப்பில், நம்மளுடைய ஹேபிட்டாகவே அது இருக்குது. அந்த மாதிரியான தீய விஷயங்களிலிருந்து நமக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த குணத்தில், அந்த ஷைத்தானுடைய குணத்துலேருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும், நம்மளுடைய லைஃப் பெட்டராக சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ரப்பி அவுதுபிக்க மின் ஹமஜாதி ஷயாதீனி வ அவுதுபிக்க ரப்பி ஐயஹுலுரூன் அப்படிங்கிற இந்த குட்டி துவாவை இன்ஷால்லா ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அது நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அல்லாஹும் மைனி அவுதுபிக்க மின் முன்கராத்தில் அஹ்லாக்கி வல் அமாலி வல் அஹியாயி வல் அதுவா அப்படிங்கிற இந்த துவா ஓதிக்கொள்ளலாம். அதே போல் நம்மளுடைய ரிஸ்க் அபிவிருத்தி அதிகமாகிறதுக்கு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக்க வ ரஹ்மதிக்க ஃப இன்னஹு லா யம்லிகுஹு இல்லா அன்த.
அடுத்தது வீடு கட்டுறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன துவா தான், அல்லாஹும் மாஃபிர்லி தன்பி வ வசிலி ஃபித்தாரி வபாரிக் ஃபீ ரிஸ்கி அப்படிங்கிற இந்த குட்டி துவாவை இன்ஷால்லா ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வம் அதிகமாக இருக்கணும், செல்வம் கிடைக்கணும், காசு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். யா ராபியூ அப்படிங்கிற இந்த திருநாமத்தை இன்ஷால்லா ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது நாம் தௌபா செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னேன், அஸ்தோஃபிருல்லா அல் அலீம் அப்படிங்கிறத நாம் ஓதிக்கொள்ளணும் அப்படின்னு. அதே மாதிரி யா தவ்வாப் அப்படிங்கிற இந்த குட்டி இறைவனுடைய திருநாமத்தையும் நாம் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் நாம் 300 முறை ஓதணும், லுஹருடைய வேலையில் ஓதணும் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளுவோம். நம்மளுடைய தேவைகள், ஆசைகள், துவாக்கள், பாவ மன்னிப்பு இப்படி எல்லா வகையிலையும் நம்மளுடைய எண்ணங்கள், ஹாஜத்துகள் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறணும். அல்லாஹ் யா ரப்பு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.